Welcome to doctor patient comedy. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சிரிச்சுக்கிட்டே இருங்க. யார்ப்பா அது வெயிட் பண்ணுறது? உள்ளே வாங்க. சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு? டாக்டர், என்னோட பல்லு ஒன்று உடஞ்சிருச்சு டாக்டர். அச்சச்சோ, எப்படி சார் உங்கள் பல்லு உடஞ்சுது? என்னோட மனைவி சுட்ட முறுக்கு சாப்பிட்டு டாக்டர். என்ன சார் நீங்கள் வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல? எதுக்கு டாக்டர், வேணான்னு சொல்லியிருந்தா என்னோட எல்லா பல்லும் உடஞ்சிருக்கும். சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நைட்டு படுத்தா தூக்கமே வர மாட்டேது டாக்டர், ஏன்னே தெரியல டாக்டர். தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேர் நைட்டு தூக்கம் வராமல் தானே கஷ்டப்படுறாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், இதுக்கான சொல்யூஷனை சொல்லியே தீருவேன். சரி சொல்லுங்கள், நைட்டெல்லாம் உங்கள் வாழ்க்கையை நினச்சி ஃபீல் பண்ணுவீங்களா? வாழ்க்கை இப்படியே போயிடுமா, இல்லை வாழ்க்கையில் ஏதாவது சாதிச்சிருவோமான்னு? சேச்சே, அதெல்லாம் எதுவும் கிடையாது டாக்டர். அதை நினச்சி நாம ஏன் ஃபீல் பண்ண போகிறோம்? என்னடா இவன் நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேதுன்றான், வாழ்க்கையை பற்றி எந்த டிப்ரெஷனும் இல்லைன்னு சொல்கிறான், என்னவா இருக்கும்? சரி, பகலெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓ அதுவா டாக்டர், நல்லா மூணு வேளை சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக தூங்கிடுவேன் டாக்டர். அட பைத்தியமே, பகலெல்லாம் தூங்கிட்டு நைட்டு தூக்கம் வரலன்னு சொல்கிறியா? அடுத்தது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி உங்கள் மோட்டிவேஷனை கொடுத்துட்டு போங்க. யார்ப்பா அது வெளியே? உள்ளே வாங்க. சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
டாக்டர், எனக்கு எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டா தெரியுது டாக்டர்.
அட கடவுளே, இது ரொம்ப மோசமான நோயாச்சே.
என்ன டாக்டர் சொல்றீங்க? இதை சரி பண்ண முடியாதா?
நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, அசால்ட்டாக சரி பண்ணிடலாம் அதெல்லாம். சரி, நான் என்னன்னு செக் பண்ணுறேன், நீங்கள் போய் அந்த பெட்டில் படுங்க பார்ப்போம்.
என்ன டாக்டர், ரெண்டு பெட் இருக்கே, நான் எதில் படுக்க?
அட கடவுளே.